ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரூம்லேருந்து ஜல் ஜல்னு சவுண்டு வருது. அண்ணாமலை, முத்து, ரவி, ஸ்ருதி, மீனா எல்லாருமே ரூமையே ஃபோக்கஸ் பண்ணி நிற்கிறாங்க. விஜய் வந்து பரதநாட்டியம் ட்ரெஸ்ஸில் வெளில வராங்க. எல்லாருமே பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. ஸ்ருதி வந்து ஏதாவது ஃபேஷன் காம்படிஷன் போகிறீங்களா ஆண்டின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னோட திறமை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அப்போ தான் ரோகிணியை வந்து சொல்ல சொல்கிறாங்க என்ன விஷயம்ட்டு. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ஆண்டி வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்த்து அண்ணாமலை, முத்து, ரவி வந்து பயப்படுறாங்க. விஜய் வந்து ரோகிணியை வந்து இந்த இதுலயே ஃபோட்டோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியை ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. விஜயா வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு விஐபியாக ஸ்ருதி அவங்க அம்மாவை கூப்பிட்டுருப்பாங்க. ஸ்ருதி அம்மா விஜயா விளக்கேற்றுறாங்க. விஜயா வந்து ஸ்ருதியை வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ரோகிணியை விளக்கேற்ற சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்வதியை விளக்கேற்ற சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து நீ பண்ணுறதுலாம் உனக்கே நியாயமாக இருக்கா விஜயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூத்த மருமக மீனாவை ஏற்ற சொல்லலையேன்னு சொல்லிட்டு அஞ்சு முகம் தாங்க இருக்குது விளக்குல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, சில மனுஷங்களுக்கு ரெண்டு முகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மீனா சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அந்த விளக்க தொட்டதே நான் தான், நான் தான் அந்த விளக்குல எண்ணெயும் திரியும் போட்டேன், விளக்கு நல்லா எரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. Thank you.